எல்லாமுள்ள அல்லாஹுவின் பேரருளால் இலக்கை நோக்கி இளைஞனே வா என்ற கருத்து அடிப்படையில் தமிழகம் முழுவதிலேயும் இருக்கும் இளைஞர்களை நல்வழிப்படுத்துவதற்காக, அதுபோன்று பெண்களையும் நல்வழிப்படுத்துவதற்காக, அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய தீய செயல்களை களைந்து நல்லறங்களை அவர்களிடத்தில் அதிகமாக கொண்டு வருவதற்காக இது போன்ற நிகழ்ச்சிகளை நாம் தமிழகம் முழுவதிலும் நடத்தி வருகிறோம். ஒரு இளைஞனுடைய நோக்கம், ஒரு பெண்ணினுடைய நோக்கம், அல்லாஹுவை நம்பியவளாக அல்லாஹுவை நம்புவனாக இருக்கும் யாராக இருந்தாலும் அவனுடைய மிக முக்கியமான நோக்கம் ஆகிரத் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஒரு இஸ்லாமியனுடைய மேலான நோக்கமே ஆகிரத்தில் நன்மையை பெற வேண்டும், சொர்க்கத்தை பெற வேண்டும், நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டும். இப்போ நரகத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய நல்ல காரியங்கள் என்னென்ன, சொர்க்கத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய நற்காரியங்கள் என்னென்ன, நபிகள் பெருமானார் அவர்கள் நமக்கு எதை சொல்லியிருக்கிறார்கள், அன்றைய காலத்தில் இருந்த இளைஞர்கள் இளைஞிகள் அவர்களெல்லாம் இந்த மார்க்கத்தில் ஆகிரத்தினுடைய எல்லையை நோக்கி செல்லக்கூடியவர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை நாம் சுருக்கமாக தெரிந்து கொண்டு நம்முடைய வாழ்நாளிலேயும் நம்முடைய இளைஞர்கள் மிக சிறப்புமிக்க நபித்தோழர்களை போன்று உருவாகுவதற்கு நாம் முயற்சி செய்யலாம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு முக்கியமான ஒரு அடிப்படையை நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். திருமதி என்ற நூலில் நீங்கள் பார்க்கலாம். அல்லாஹுவின் தூதர் அவர்களுக்கு உறங்குவதற்கென்று ஒரு பாய் இருந்தது. அந்த பாய் நம் பகுதியில் இருக்கக்கூடிய கூரைகளால் செய்யப்பட்டவை அல்ல, பேரித்த மர இலைகளினால் செய்யப்பட்ட பாய். நம்ம கோரப்பாயிலேயே படுக்கும் போதே நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம், அதுக்காண்டி மெத்தை அளவுக்கு நாம் வந்திருக்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அந்த பேரித்த மரத்தினுடைய இலைகளால் செய்யப்பட்ட அந்த பாயில் படுத்திருக்கும் போது முதுகுகளிலே அப்படி கோடு கோடாக அப்படியே பதிந்திருந்தது. இதை பார்த்த நபித்தோழர்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, உங்களுக்கு ஒரு நல்ல மிருதுவான ஒரு விரிப்பை உங்களுக்கு செஞ்சு தரலாமே, ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டு நீங்கள் இதில் படுக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்ன அந்த ஒரு அடிப்படை நம்ம எல்லாத்தையும் ஆழமாக பதிந்து விட்டது என்று சொன்னால் நம்ம இலகுவான முறையில் மறுமை நாளில் வெற்றியை அடைந்திடலாம். இது ரொம்ப ஆழமாக பதியணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், எனக்கும் இந்த உலகத்திற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? நான் ஒரு பயணி, இந்த பயணியாக இருக்கக்கூடிய நான் பயணம் செய்து கொண்டிருக்கும் போது ஒரு மரத்தின் கீழே ஓய்வெடுத்துக் கொள்கிறேன். பிறகு ஓய்வு முடிந்தவுடன் என்னுடைய இலக்கை நோக்கி நான் சென்று விடுகிறேன். எனக்கு எதற்கு இது போன்ற ஆடம்பரமான அழகான ஒரு உயர்தரமான படுக்கைகள் எனக்கு எதற்கு? என்னுடைய இலக்கு எங்கே போய் கொண்டிருக்கிறேன் என்றால் நான் ஆகரத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறேன். இந்த உலகம் எனக்கு இடையில் உள்ள ஒரு ஓய்விடம் மாதிரி போன்று. இப்போ இங்கிருந்து சென்னைக்கு நாம் புறப்பட்டு செல்கிறோம் என்று சொன்னால் விழுப்புரத்தில் போய் நின்று ஒரு டீயை குடித்து விட்டு ஒரு சாப்பாடை சாப்பிட்டு விட்டு நாம் செல்கிறோம் என்றால் அதுக்கு எவ்வளவு நேரம் ஒதுக்குவோம், எவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்போம், அவ்வளவுதான் இந்த உலகமே டோட்டலாக. அங்கேயே ஒரு இடத்துல கட்டடத்தை கட்டி அங்கேயே இருந்து குடும்பம் நடத்தி அங்கேயே போய் நாம் இருப்போமே ஆனால் நாம் செல்ல வேண்டிய அந்த சென்னை என்ற ஊருக்கு அடைய முடியாது. ஏதா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் போவது ஆகிரத்தை நோக்கி, இந்த உலகம் எனக்கு ஒரு சின்ன ஒரு ஓய்வு தான், அதுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு இது போதும், படுத்துக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு பாய் அளவுக்கு எனக்கு போதும். இதை நாம் வைத்துக் கொண்டோமே ஆனால் இந்த உலகத்தில் மார்க்கத்தினுடைய கடமைகளை செய்கின்ற போது நமக்கு கொஞ்சம் கஷ்டங்கள் வரும், சிரமங்கள் ஏற்படுகிறது. அப்போ நம்ம சொகுசாக வாழ வேண்டும் என்று பார்க்கும்போது மார்க்கத்தை விட்டு தூரமாக போக வேண்டிய நிலைமை ஏற்படுகிறது. அப்போ நம்முடைய இலக்கு எதை நோக்கி போகிறோம்னா ஆகிரத்தை நோக்கி நாம் போய்கொண்டிருக்கிறோம். இந்த உலகம் என்பது இடையில் நமக்கு ஒரு ஓய்வை போன்றதுதான் என்ற எண்ணம் ஆழமாக பதிந்து விட்டால் மார்க்கத்தினுடைய அனைத்து விதமான நல்லறங்களையும் நாம் அதிக ஆர்வத்துடன் நாம் என்ன செய்வோம், அதிகமாக நாம் செய்வோம். இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆழமாக பதிய வைத்தாங்க.